உலக தமிழர்களுக்கு வணக்கம். இதுதான் Netherlands மதுபான கடை. சொல்லப்போனால் நம்ம டாஸ்மாக் மாதிரி.
இப்போ நம்ம கடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம India வில் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து எவ்வளவு மதுபானத்துலேருந்து வருவாய் வருதுன்னு பார்த்துடலாம்.
முதல்ல புதுச்சேரி இருக்கு, அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேஷ், கர்நாடகா, பெங்கால், உத்தரகாண்ட், பஞ்சாப், சிக்கிம், ஹிமாச்சல், ஆந்திர பிரதேஷ், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ஹரியானா, தெலுங்கானா, ராஜஸ்தான், ஒடிசா, திரிபுரா, டெல்லி, மேகாலயா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், கோவா, அருணாச்சல், மகாராஷ்டிரா, அஸ்ஸாம், ஜார்க்கண்ட், Tamilnadu, கேரளா, மணிப்பூர், மிசோரம், நாகாலாந்து, குஜராத்.
வாங்க இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ உள்ளே வந்தவுடனே தள்ளுபடியில் எவ்வளோ மதுபானங்கள் வச்சுருக்காங்கன்னு. இங்கே மட்டும் மதுபானம் விற்கிறது கிடையாது. Netherlands இல் எல்லா கடைகள்லேயும், அதாவது சூப்பர் மார்க்கெட்லலாம் மதுபானம் கிடைக்கும். இங்கே விதவிதமான மதுபானங்கள் கிடைக்கும். மதுபானத்துக்கான ஒரு தனி கடை இதுதான். ஆக்சின்னா தள்ளுபடின்னு அர்த்தம். இங்கே தள்ளுபடியில் எவ்வளோ மதுபானங்கள் இருக்குன்னு பாருங்களேன். மாலிபு இருக்குது, அப்படியே பக்காடி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே தள்ளுபடியில் இந்த வாரம் ஒவ்வொரு வாரத்துக்கு தள்ளுபடியில் கொடுத்துட்டே இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ரம்மு, எவ்வளோ ரம்மு இருக்குன்னு பாருங்களேன். இது விதமாக இது ஜின்னு, ஓட்கா, அப்படியே மிக்ஸ் பண்ணுற காக்டெயில் ட்ரிங்க் எல்லாமே இருக்குது. அதுலேயும் இப்போது தள்ளுபடி இருக்குது. நீங்கள் இங்கே பார்க்குற இந்த மதுபானம் ரொம்ப விலை உயர்ந்தது. லூயிஸு கிட்டத்தட்ட மூணாயிரத்தி அறநூறு ஈரோ இந்த மதுபானம் மட்டும். இது கோனியா. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை உயர்ந்த ஒயின்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஸ்பெஷல் ஒயின். எவ்வளோ ஒயின் இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே ஒயின் தான், வித்தியாசமான wine, red wine, white wine, இந்த மாதிரி இருக்குது. இந்த பக்கம் போர்ட் ஒயின்லாம் இருக்குது. இங்கே இருக்கிற ஒயின்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற ஸ்பெஷல் ஒயினு. இது அமெரிக்கா, இது ஜெர்மன், இது ஸ்பெயின், அப்படி உலக நாடுகளுடைய மதுபானங்களே இங்கே விற்கப்படுது. இதுதான் அந்த இடம். இது எல்லாமே விஸ்கி இருக்கிற ஒரு இடம். ஷீவாஸ் இருக்குது, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மதுபானம். மற்றபடி விஸ்கியில் இன்னும் நிறைய மதுபானங்கள் இருக்குது. Double black, Johnnie Walker.
சின்ன சின்ன பாட்டில்லையும் மதுபானங்கள் இருக்குது. நம்ம அதையும் தேவைன்னா வாங்கிக்கலாம். இது எல்லாமே alcohol free, zero percent alcohol.
Netherlands பொறுத்த வரைக்கும் ஆண்களும் பெண்களும் சரிசமமாக தான் மதுபானம் குடிப்பாங்க. வயது வரம்பு இருக்குது. பதினெட்டு வயசுக்கு மேலே நீங்கள் மதுபானம் இங்கே குடிக்கலாம், வாங்கலாம். நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது. நம்ம ஊரில் நிறைய ஆண்கள் தான் குடிப்பாங்க, பெண்கள் குடிக்கிறது மிக குறைவு. அப்படிலாம் இங்கே கிடையாது. ஆணும் பெண்ணும் சரிசமமாக இங்கே மதுபானங்கள் குடிக்கிறாங்க.
எத்தனை மணிக்கு திறக்கிறாங்கன்னு போட்டிருக்காங்க.